அபி, ஏ அபி, என்னடி கனவுலயா மிதந்துட்டு இருக்கா?
அப்பாயை நினைச்சுதான் ரொம்ப வருத்தமா இருக்குடி.
இவ்வளவு நாளும் அப்பா பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இனி கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா, கண்டிப்பா அப்பாக்கு இந்த மாத்திரைகளை மட்டும் கவனமா எடுத்துக்கிட சொல்லணும்.
அடி, அப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேன். அப்பா ஏற்கனவே நம்ம ரெண்டுக்கும் கல்யாணத்தை உடனே பண்ணணும்னு ஆஸ்பத்திரியில வச்சு சொல்லிட்டு இருந்தாவல்ல, அது உண்மைதான் பத்துக்க.
என்னடி சொல்ல, உண்மையாவா?
உனக்கு என்ன, ஏற்கனவே மகிழனை பார்த்தாச்சு. அவரும் நீ பாடிய பாட்டுக்கு ஆடிட்டு இருக்காரு.
எடி, இன்னையில இருந்தே நீங்க ஒவ்வொரு வேலையா செய்து பழகணும்.
அம்மா, என்னம்மா சொல்றிய? நாங்க என்ன ஒரு வேலையும் செய்யாமலா இருக்கோம்? தேங்காய் துருவியும், காய்கறி வெட்டியும், இறைச்சி வெட்டியும், உள்ளி வெட்டியும், பூண்டு உரிக்கியும், வேற என்னம்மா செய்யணும்?
கல்யாணம் ஆவி வேற வீட்டுக்கு போற பிள்ளைகள் சீனு உங்களை யாரும் சொல்லிடக்கூடாது. அதனால நீங்க எல்லாம் அழகா முதல்ல சுடு தண்ணி போட படிக்கணும். ரெண்டாவது சோறு வைக்க படிக்கணும். அடுத்தது வெஜிடேரியன்ல உள்ள எல்லாமே வைக்க பழகணும். புரிஞ்சா உங்களுக்கு? டெய்லி ஒரு ஒரு வேலை தருமே ஒழுங்கா செய்திடணும். அம்மா, அதை முதல்ல அக்காள்கிட்ட சொல்லுங்கம்மா. அக்காளுக்கு பிறகுதான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறியா?
தானே ஃபர்ஸ்ட் பாத்துருக்கு. நீ முதல்ல கல்யாணம் பண்ணிக்க, எனக்கு கொஞ்ச நாள் கழிச்சு நான் பண்ணியே.
அது எப்படி, நீ தானே மூத்தவா, உனக்கு முதல்ல கல்யாணத்தை பண்ணுவோம், ரெண்டாவது எனக்கு பார்க்கலாம்.
ஏம்மா, நான் உங்க கூட இருந்து உங்க ரெண்டு பேரையும் நான் நல்லா பாக்கியம்மா. முதல்ல அபிக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, ரெண்டாவது எனக்கு பார்க்கலாம்.
அதெல்லாம் போற பார்க்கலாம். முதல்ல இன்னைக்கு சோறு வைக்க நீங்க பழவி இருக்கணும். போங்க, ஆளுக்கு ஒரு பானை எடுங்க.
என்ன டீ இது? இவ்வளவு நாளும் படி படின்னு உயிர் எடுத்தவ. சரி, படிப்பை முடிச்சிட்டு கொஞ்ச நாள் ஜாலியா வேலை பார்க்கலாம்னா அதுக்கு முன்னால கெட்டி வைக்க போறவ. நீ கொடுத்து வச்ச வட்டி உனக்கு சொந்தத்துக்குள்ளேயே அமைஞ்சிட்டு. நான் பாரு, எந்த புண்ணியவன் எனக்கு வந்து கிடைக்க போறானோ தெரியல. கடவுளே!
நீ சும்மா இருட்டி புலம்பாம. முதல்ல உனக்கு தான் கல்யாணம். உன்னைய வந்து இந்த வீட்ல இருந்து கடத்திட்டா அப்புறம் அப்பாட்டனா அது இதுன்னு கொஞ்சம் டைம் கேட்டு கொஞ்ச நாள் கூட நான் ஜாலியா அப்பா அம்மா கூட இருப்பேன். எடி, பானை எடுத்துட்டு வர சொன்ன வந்தீங்களா?
ஐயோ, அம்மா கத்த ஆரம்பிச்சிட்டா. வா, பானை எடுத்துட்டு போவோம்.
தங்க நகை விலை போற போக்க பார்த்தா, கடவுளே, தங்க நகை விலை போற போக்க பார்த்தா, ஏ ஆண்டவா, என்ன தலையே சுத்துவு. குழுவில் 1 லட்ச ரூபா லோன் வாங்கி 1.5 பவுன் நகை வாங்கிடலான்னு பார்த்தேன். அதுக்கடையில எம்மா, நாளுக்கு நாள் என்ன விலை ஏத்தம் ஏறிட்டு போவோம்மா.
ஏட்டி வரவஞ்சனி, தூரமா போறா? தூரமா ஒரு இடமும் போவே இல்லை, நாகர்கோவில் வரைக்கும் போகணும், அதான் போயிட்டு இருக்கேன். நாகர்கோயிலுக்கா போறா? ஏட்டி, வரும்போது எனக்கு ஒரு 100 ரூபாய் பூ வாங்கிட்டு வாட்டி. நாளை ரெண்டு கல்யாண வீடு இருக்கு. ஆமா, போன தடவை 100 ரூபாய் பூ வாங்கிட்டு வான்னு சொல்லி கேட்டா, நானும் சரின்னு சொல்லி பைசா தருவாள்லன்னு வாங்கிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்த பிறகு நீ இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த 100 ரூபாய் திருப்பி தந்தியா? ஏட்டி ரங்கநாயகி, அதுக்கு நான் எத்தனை பொருள் உனக்கு தந்திருப்பேன். எங்க வீட்டுல வந்து எத்தனை வாத்துக்கோழி முட்டை நீ வாங்கியிருக்கா. அப்புறம் அந்த மாங்காய் விலையாறி கிடக்க நேரம் உன் வீட்டுல கொத்து கொத்தா மாங்காய் கிடக்கும்னு என்கிட்ட கேட்டு போற நேரமும் வார நேரமும் ரெண்டு மூணுன்னு மாங்காய் எல்லாம் தந்தேன்ல. இதுக்கெல்லாம் நீ பைசா தந்துகிட்டா இருந்தா 100 ரூபாய்க்கு போய் கணக்கு கேட்டுட்டு இருக்க.
ஆமா, இவளுக வீட்டுலதான் அதிசயமா மாங்காய் தேங்காய் எல்லாம் இருக்குது. சரி சரி, ஏன்னா டவுனுக்கு போகணும், நான் போறேன். அப்புறம் ஃப்ரீ பஸ் விட்டுட்டு போயிட்டுன்னு வச்சுக்க, நார்லுக்கு போறதுக்கு 18 ரூபா டிக்கெட் எடுத்து போகணும். அதனால நான் போறேன். விடு, பூ இருந்தாக்கி தான் வாங்குவேன். இந்த விரிஞ்ச பூ இருந்தா வாங்க மாட்டேன், இப்பமே சொல்லிட்டேன். சரி சரி, நானும் உன் கூட வாரேன். ஃப்ரீ பஸ் தானே, அதனால நானே நேர்ல பார்த்து நல்ல பூவா பார்த்து வாங்கிட்டு வாரேன். போமா? சரி வா. எங்க போனாலும் துரத்திக்கிட்டே வருவாம்மா. இவளை நம்பி ஒரு இடமும் போக முடியாது. இங்க வந்து எல்லார்கிட்டையும் எதையாவது சொல்லி பரப்பி விடிய வேலை இவளுக்கு. ஏட்டி ரங்கநாயகி, உனக்கு ஒரு கதை தெரியுமா? கதையா? ஊர்ல 1000 கதை ஓடிக்கிட்டு இருக்கு. நீ எந்த கதைன்னு சொன்னாதான் தெரியும். நம்ம பத்தக்காளுக மாப்பிள்ளைய அட்டாக் வந்து பத்தியா? ஏட்டி, அவரை வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. நான் ஒரு நாள் போய் பார்த்துட்டு வந்தேன். சரி, அதை சொல்லல, பின்ன என்னத்த சொல்லியா? பத்தக்காளுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்குல்ல, அந்த பிள்ளைகளுக்கு 6 மாசம் இருக்கும் இன்னும் படிப்பு முடியதுக்கு. அதுக்குள்ளால ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிக்கணும்னுட்டு மாப்பிள்ளை எல்லாம் தீவிரமா தேடிட்டு இருக்காவலாம் டி. இந்த விஷயம் எனக்கும் தெரியும். நம்ம இந்த ஆல் பாஸ் புரோக்கர்கிட்ட தானே சொல்லியிருக்காவலாம். ஆல் பாஸ் புரோக்கர்கிட்டயா சொல்லியிருக்கியாவ? என்கிட்ட மரிய மிக்கையெல்லாம் சொன்னான் பாத்துக்க, அவர்கிட்டயும் சொல்லியிருக்கியாவலாம். நான் எங்க அண்ணனுங்க மோனுக்கு இந்த பிள்ளைய பேசி முடிச்சிடலாம்னு சொல்லிக்கிட்டு கேட்க போனேன். லட்சுமி என்ன நிலை நின்னுச்சாம்மா? யார் உங்க அண்ணனுங்க மோவன்? யாரு அந்த சிங்கப்பூர்ல வேலை செய்யானே அவனா? ஆமா, சிங்கப்பூர்ல வேலை செய்தவன். நல்ல சம்பளம் வாங்காம பாத்துக்க. கொத்த வேலை தான், ஆனா நல்ல சம்பளம். 33 முடிஞ்சு 34 நடந்துட்டு இருக்கு. வார கார்த்திகை மாசம் வந்தாச்சுனாக்கி அவனுக்கு 34 முடிச்சு 35 ஆயிரும். அந்த வயசுல கல்யாணத்தை எடுத்துடணும், இல்லைன்னா 2 வருஷம் கூட தள்ளி போயிரும் பாத்துக்க. ஏட்டி, அந்த பிள்ளைகளுக்கு இப்ப இல்லாட்டி ஒரு 22 வயசாகும், இவனு 35 வயசுங்க. வயசு என்ன வித்தியாசமா இருக்குது? என்ன வயசு வித்தியாசம், பெரிய வயசு வித்தியாசம் எல்லாம் சரியாதான் இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் 20 வயசு 30 வயசு பெரிய வீடெல்லாம் கல்யாணம் பண்ணாவ. என்ன தட்டி 30 வயசுங்க? ஆ, நீ பாட்டுக்கு வாய் இருக்குன்னு என்னத்தையும் பேசிட்டு இருப்பியோ? இப்ப எல்லாம் மணப்பெண்ணோடையும் மாப்பிள்ளைக்கு தான் வயசு ரொம்ப குறைவா இருக்குது. என்ன சொல்ல நீ? சச்சின் டெண்டுல்கருக்கும் அவருக்கு பொண்டாட்டி அஞ்சலிக்கும் இடையே 5 வயசு வித்தியாசம். சச்சின் டெண்டுல்கரோடையும் அஞ்சலி 5 வயசு பெரியவிய, தெரியுமா உனக்கு? அது அந்த காலத்துல. நீ எந்த காலத்துல இருக்கிறிய எனக்கு தெரியாது. இப்ப எல்லாம் இந்த ஒரே வயசுல கல்யாணத்தை பண்ணியாவ பாத்துக்க. அதனால இந்த சம்மந்தத்தெல்லாம் கொண்டு போயிடாத. என்ன அவனுக்கு என்னட்டி குறைச்சல்? வீடு வைக்கிறதுக்கு இடம்லாம் வாங்கி போட்டிருக்கான். பத்த காலுக்கு இளைய மோளுக்கு ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்தாச்சுன்னுட்டு பேச்சு அடிபடுது. போற வெண்ணத்துக்கு அடுத்த இல்ட்டெல்லாம் சொல்லி சொல்லி இருக்கியாவ. மூத்தவளுக்கு கல்யாணம் நடந்தாதானே ரெண்டாவது உள்ளவளுக்கு எடுக்க முடியும். எந்த காலத்துல இருக்கா? ஆமா, நீ தூரமா போற, நாகூர் டவுனுக்கு போயிட்டு வேற என்ன வேலை இருக்கு? துணி எடுக்கியா போற? நகை கடை வரைக்கும் போகணும். எனக்கும் போகணும் பாத்துக்கா. சரி வா போவோம்.
உன்னை நம்பி வந்தால ஃப்ரீ பஸ் இப்ப போயிரும் போல இருக்கு. நான் கான் அடிக்கேன், சீக்கிரம் வா.
வணக்கம் சார், என்ன பாக்குறீங்க?
நகையில தாம்மா பாக்கேன்.
நெக்லஸா எப்படி?
ஏம்மா, என் மொவனுக்கு கல்யாணம்மா. அதனால வரப்போற மருமவளுக்கு ஒரு 7 பவுன்ல நல்ல ஒரு நெக்லஸும் ஒரு ரெண்டு ரெண்டு பவுன்ல ஒரு ரெண்டு காப்பும் எடுத்து தாம்மா.
ஆனா அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து 7 பவுனு, அப்புறம் அதுக்கு மேலே இருக்கிறது வந்து 5 பவுனு.
இந்த ரொம்ப கல்லு கில்லெல்லாம் வச்சது வேண்டாம். அப்புறம் இந்த என்னதெல்லாமோ பெயிண்ட் அடிச்சு எல்லாம் வச்சிருக்கிறீங்களே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். வெறும் நல்ல ஒரு டிசைன்ல எனக்கு ஒரு 7 பவுனுக்கு எடுமா.
சார் கொஞ்சம் அந்த பக்கம் வாங்க சார்.
அந்த பக்கமாம்மா வாரேன்.
என்ன நகை, என்ன நகை! ஏ அம்மா, இந்த நகைகளெல்லாம் பார்க்கும்போது ஒரு குண்டுமணி மூக்குத்தி கூட வாங்க முடியாத சூழ்நிலையில நான் இருக்கேனே தாயே. ஏட்டி ரங்கநாயகி, நெக்லஸ் பார்த்துட்டு இருக்க, நெக்லஸ் வாங்கியா வந்தா? ஏட்டி சும்மா இருட்டி, ஏன் நான் எல்லாம் நெக்லஸ் வாங்கக்கூடாதோ? இல்ல, பவுனு விலை இப்ப 93,000 ரூபாய தாண்டியாச்சு. எப்படியும் வாங்கும்போது செய்கூலி சேதாரம்னு 1,20,000 ரூபா ஆவிரும். அதான் கேக்கேன். பொறுத்திருந்து பார். அங்கே இரு. யாரு? நம்ம பத்தாக்காளுக்கு அண்ணன் அண்ணா நிக்கியாரு பாரு, நகை வாங்கிட்டு. ஆமாட்டி, நீ சொன்னது சரிதான். அங்கே இரு. இந்த பத்துக்கம்மாவா கொடுத்து வச்சவா. போதுக்கு முன்னாலே மாமனார் என்ன நகைய வாங்கி குமிக்கியாரு கண்டியா? கிட்டவே பேச்சு கொடுத்து பாப்போமா? சரி வா, உனக்கு டிசைன் பார்த்தது மாதிரி என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவோம்.
அம்மா, இது எத்தனை பவுனு?
இது எல்லாமே 10 பவுனு 15 பவுனுக்கு மேலே.
10 பவுனா? ஆ, அந்த கம்மல்?
இந்த கம்மல் வந்து 2 பவுனு.
இந்த நகை அழகா இருக்குது. இது எவ்வளவு பவுனுமா?
அது 8 பவுனு தான். பார்க்க பெருசா இருக்கு. இதே இதுல 25 பவுனுக்கும் இருக்கு சார். இதை பாருங்க, இது புது டிசைன். இதை பாருங்க, இது புது டிசைன் பார்த்துடுங்க, அப்படியே அழகா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்குது. ஏம்மா, 9 பவுனா?
ஆமா, 9 பவுனு.
ஆமா, இன்னைக்கு ரேட்டுக்கு இது எவ்வளவு விலை வரும்?
12 லட்ச ரூபாய்ட்ட வந்துடும்.
சரி, இதை அப்ப நீ பில் போட்டு கொண்டு வாம்மா. இந்த விலையெல்லாம் கொஞ்சம் குறைச்சி எடுத்து போடுங்கம்மா.
ஆ சரி.
என்ன நகை, என்ன நகை, கடவுளே! என்ன நீங்களா? நல்லா இருக்குது எல்லாமே.
யார் நீங்க? ஓ, அந்த பொம்பளை.
என்ன மறந்து போச்சோ?
அன்னைக்கு ஏதோ ஒரு நகையை வாங்கிக்கிட்டு பைசாக்கு ஒரு மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ண பொம்பளை தானம்மா நீ?
என்ன அப்படியா ஞாபகம் வச்சிருக்கிறிய? அன்னைக்கு பேலன்ஸ்ல இருந்த பைசால 20,000 ரூபாய் எப்படியோ மறந்து போய் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கு ஏனே இப்படி எல்லாம் கோவப்படுதிய?
சரி, இன்னைக்காவது பைசா கொண்டு வந்தியலா, இல்ல சும்மா பார்த்துட்டு அப்படி கழுத்துல எல்லாம் போட்டுட்டு அடுத்து கழட்டி வச்சுட்டு போக வந்தியலா?
என்ன சும்மா யாராவது வருவாவளா? நல்ல நகை எடுத்து காட்டுங்கனே, கழுத்துல போட்டு பாக்கட்டு.
சரிம்மா, கொண்டு வரேன்.
இல்லாட்டி அக்கா, இந்த நகையெல்லாம் எப்படி டி இருக்கு என் கழுத்துக்கு? தங்க நகை சும்மா தக தகன்னு சொல்லிக்குவு டி. ஏட்டி, இந்த ரெண்டையும் சேர்த்து எப்படியும் ஒரு 25-30 பவுன் வந்துரும்ல? ஆமாட்டி, நல்லா வெயிட்டா தான் இருக்குது. வரும்போது பஸ் கூட பைசா இல்லைன்னு சொல்லிட்டு ஃப்ரீ பஸ்ல தானே வந்தா. ஆமா, இதெல்லாம் வாங்குறதுக்கு லட்ச லட்சமா ஆகுமே. பணம் எங்கிட்டி இருக்கு? கார்டு ஏதாவது வச்சிருக்கிறியோ? அட நீ வேற, என்கிட்ட ரேஷன் கார்டு ஆதார் கார்டையும் தவிர வேற ஒண்ணுமே கிடையாது.
என்ன அந்த பொம்பளை கையில நகைய நம்ம பாக்கிறதுக்கு கொடுத்ததுக்கு கழுத்துல போட்டுட்டு நிக்குவு? ஏமா?
சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க.
ஏமா, பாக்கிறதுக்கு தானே சொன்னேன், கழுத்துல போட்டிருக்கிறிய?
ஏன், நாங்க பார்க்க மட்டும்தான் செய்யணுமா? வாங்கப்படாதா?
சரி, அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு நகையும் பிடிச்சிருக்கா மேடம்? பில் போட்டுடலாமா?
ஒரு நிமிஷம் இருங்க அண்ணே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற துடிக்குது மனது. இங்கு நீ இல்லாமல் வாழும் வாழ்க்கைதான் ஏனோ.
ஏமா, நகைய வாங்குறீங்களா இல்ல ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
என்ன, நடிகை நடிகர்களுக்கு மட்டும்தான் அந்த நகையெல்லாம் போட்டு பார்க்கறதுக்கு, அதே ரீல்ஸ் போடுறதுக்கெல்லாம் டைம் கொடுப்பீங்களா? பாமர மக்கள் நாங்க போடக்கூடாதா அண்ணே?
சரிம்மா, நீங்க பேசிய பேச்ச பார்த்தா நகை வாங்க மாதிரி தெரியலையே. இந்த நகையெல்லாம் வாங்குறதுக்கு உங்ககிட்ட காசு இருக்கா இல்லையாம்மா?
அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான். அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான். என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான். என்ன, இந்த நகையில பிடிங்க. அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுதான்.
அம்மா, நகை திருட வந்திருக்கிறீன்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஒழுங்கா தந்துட்டு போங்கம்மா.
என்ன தராமலா போயிரும்? ஒன்னா இருந்து பிடிங்க. போதுமானே, நகைய வச்சாச்சு. நாங்க இனி கிளம்புறோம், பாய். அப்ப நீ நகை வாங்க வரலையா மூதேவி? இப்படி என்ன கொண்டு வந்து ஆளுகளுக்கு முன்னால மானக்கேடாக்கி விட்டியே. வா ஒழுங்கா. இப்ப நான் என்ன டீ செய்துட்டேன்? உனக்கு என்ன மானக்கேடு வந்து போச்சு? ஆமாட்டி, விலை போற போக்குல நகைகளெல்லாம் பார்க்க மட்டும்தான் செய்ய முடியும். விலைக்கெல்லாம் வாங்க முடியாது போல இருக்குது. நான் பத்தக்காலுக்கு அண்ணே பில் போடியாவ? வா போவோம். என்ன என்ன நல்லா இருக்குதீங்களா?
ஏம்மா நீங்க
என்ன என்னன்னு இப்படி எல்லாம் சொல்லிட்டிய? பத்தக்காலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நாங்க எல்லாரும். ஆமா, பெரிய நகையா வாங்கினீங்களே, என்ன அந்த அபிக்கு தானே கல்யாணம் எல்லாம் பேசி நாளெல்லாம் குறிச்சிட்டீங்களா அண்ணே? பத்தாக்கா ஒரு வார்த்தை கூட சொன்னாவில்ல பார்த்துக்கிடுங்க.
அம்மா, நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறிய? நகையெல்லாம் என் மொவன் கல்யாணத்துக்கு மருமகளுக்கு வேண்டி வாங்க வந்தது.
ஆமா, மருமக யாரு? உங்க தங்கச்சி பத்துக்கமோ அபிதானே?
என் மவனுக்கு லண்டன்லயே வேலை செய்ய பொண்ணா நாங்க பார்த்து பிக்ஸ் பண்ணியாச்சு. கல்யாணம் முடிஞ்ச உடனே என் மவனும் மருமவனும் லண்டனுக்கு போயிருவாவ.
என்ன, உங்களுக்கு ரெண்டு முகம் உண்டுல்ல அண்ணே?
உங்கள்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்க நேரம் இல்லம்மா எனக்கு. ஏம்மா, பில் போட்டாச்சுன்னா தாமா, நேரம் ஆகுது. எவ்வளோ நேரம் தான் நீங்க பில் போட்டுட்டு இருப்பீங்க? தாருங்கம்மா.
ஏட்டி, இந்த அண்ணன் ஏன்டி இப்படி கோவத்துல போறாவ? நம்ம என்ன தப்பாவா கேட்டுட்டோம்? ஊர் உலகத்துக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்க அவளா இருக்கும். சரி, எத்தனை நாள் மறைச்சு வைப்பாவ? என்னைக்கு நாளும் பத்தக்கா நம்மள்ட்ட வந்து சொல்லி தானே ஆகணும். பாத்துக்கிடுவோம். அவர் லண்டன் பொண்ணுங்காரு. நம்ம பத்தக்காரகமோ இன்னும் படிப்பு முடிக்கலையேட்டி. ஆமா இல்லையா? அப்ப வேற பொண்ணையா பார்த்து வச்சிருக்கியாவ? ஐயே, இதை நம்ம பத்தக்கால்ட்ட ஓடி போய் சொல்லணும் டி.